புருடா நியூஸ் நேயர்களுக்காக நான் அனிஷ் பாத்திமா. இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நகராட்சி தேர்தல் வரப்போகுது. அந்த தேர்தலில் யாருக்கு ஓட்டு போட போகிறாங்க மக்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ வந்து நம்மள்ட்ட ஒரு அண்ணன் மாட்டிருக்காரு, அவர்கிட்ட யாருக்கு ஓட்டு போட போறாரு அப்படின்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்குவோம். நகராட்சி தேர்தலில் நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுவீங்கண்ணா?
ம் இரம்மா வாரேன். ம் வருகின்ற நகராட்சி தேர்தலிலே என்னமோ சொன்னீங்க, என்னம்மா?
ம், யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
தமிழ் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், சுத்தமாக தெரியாது.
சுத்தமாக தெரியாது, ஆனால் ஓட்டு மட்டும் போடுவீங்க.
ம் இப்போ சொல்லுங்க, ஓட்டு போடுவேன்.
ம், சரி, ஓகே.
ஏதோ கேள்வி கேட்டீங்களே, கேளுங்க.
யாருக்கு ஓட்டு போடுவீங்க அதை சொல்லுங்க.
நம்ம மலர் சின்னத்துக்கே ஓட்டு போடுவான்.
நம்பலா?
நம்பல் மலர் சின்னம்.
சரியான பீடா வாயா இருப்பான் போல. ம்
நம்பல் மலர் சின்னத்துக்கே ஒரு கவுண்டர் போட்டியாம்மா? மலர் சின்னத்துக்கே ஓட்டு போடுவான்.
ம் ம்
நம்பல் மேலேயும் மலர் சின்னத்துக்கு ஓட்டு போடுவான், கீழேயும் மலர் சின்னத்துக்கு ஓட்டு போடுவான்.
ம் ம்
ஆல் இந்தியாவில் ஒரு 25 மாநிலத்தில் நாங்கள் தான் மலர் சின்னத்தில் ஓட்டு போட்டு மலர வைத்திருக்கிறோம்.
மலர வைத்திருக்கிறீங்க. ஆ, நிம்பல் ஸ்டேட்ல யார் இருக்கா?
மலர் தான் எங்கள் சின்னம். நம்மள் ஸ்டேட்லேயே மலர், பக்கத்து ஸ்டேட்லேயே மலர், அடுத்த ஸ்டேட்லேயே மலர்.
ம் ம் சரி, நிம்பல் ஸ்டேட்ல மலர மலர வச்சுட்டு அப்புறம் இங்கே வந்து ஓட்டு போடுறீங்க?
இங்கே மலர வைக்க வந்திருக்கிறோம் நாங்கள்.
மலர வைக்க வந்திருக்கிறீங்க.
மலர் வெயிட் மலர வைக்க வந்திருக்கிறோம்.
ம் ஆ,
மலர் சின்னத்தை நாங்கள் மலர வைப்பதற்காக ஊப்பியிலிருந்து நடந்தே வந்திருக்கோம்.
ஊப்பில நடந்தே வந்திருக்கிறீங்க.
ஆமாம், நம்ம ஆட்கள் இங்கே 20,000 பேர் இருக்கும்.
20,000 பேரா?
20,000. You know English?
ம், I know, I know.
Government staff, மத்திய அரசுன்னு நீங்கள் சொல்லுவீங்களே, அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ஒன்றிய அரசு. ம்
நீங்கள் ஒன்றிய அரசுன்னு சொல்லுங்க, ஒன்றாத அரசுன்னு சொல்லுங்க, அதை பற்றி நம்மளுக்கு பிரச்சனை இல்லை.
ஆ
நம்பால் தான் ரயில்வேஸில் இருக்கான், நம்பால் தான் எல்லா வேலையிலையும் கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்கான், நம்பால் தான் பெட்ஷீட் விற்கிறான், நம்பால் தான் பானிபூரி விற்கிறான், நம்பால் தான் கஞ்சா விற்கிறான், எல்லாமே நம்பால் தான் விற்கிறான்.
ம் ம் ம்
நிம்பல் ஆட்கள் வந்து கடைசி வரைக்கும் எதையாவது நடிகர் பேரை சொல்லி அடித்து கொண்டு சாகுங்கள்.
ம் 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 நிம்பல் வாழ்ந்து பழிக்கட்டும்.
என்ன நம்ம, ஆமாம், நம்மள் வாழுது. நம்மளுக்கு ஊப்பிலேருந்து நடந்தே வந்துச்சு.
ம் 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 ரெண்டு பொண்டாட்டி.
இப்போ கார் இருக்கும், சொந்தமாக வீடு இருக்குது, 2 பொண்டாட்டி இருக்கும்,
ஆ டோ ஆ ஆ
2 பொண்டாட்டி இருக்குது, நிறைய நகை இருக்குது, பஞ்சு மிட்டாய் வித்த காசுலேயே வந்தது.
பஞ்சு மிட்டாய் வித்து.
ஆமாம் ஆமாம், நம்ம ஸ்டேட்லேருந்து பூரா பேரும் இங்கே தான் இருக்காங்க.
ம் ஆ,
20,000 பீப்புள் இருக்காங்க.
அங்கே மலர வச்சுப்புட்டு இங்கே நடந்து வந்து இங்கே மலர வைக்க வந்திருக்கீங்க. சரி, ஓகேங்க.
ஆமாம், நாங்கள்
மலருமா மலராதா?
மலர வைப்பது தான் எங்கள் வேலை.
மலர வைக்கிறதே வேலை.
தீபா வாய்ஸ் மாதிரி போயிட்டு இருக்கு.
சரி சரி, இங்கே வந்து இப்போ மலராது அப்படின்னு தான் வந்து நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்கண்ணா. அது வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நம்பால் பூரா இங்கே தான் இருக்கு.
ம், பூரா இங்கே தான் இருக்கா?
ஆமாம், நம்பால் 20,000 பீப்புள் இருக்கு. 4 கவுன்சிலர்ஸ், இன்னும் சார் ரன் கேலியே சார் உங்களுக்கு தெரியாது.
ம், யாரான்னு கேளியவா? ம், ஹிந்தி தெரியாது போடா.
நிம்பல் இது புதுசாக வந்த பஞ்சு, இந்த பஞ்சு கண்டென்ட்லேயே கிடையாது. என்ன அதாவது நம்பால் 20,000 பேர் இந்த டவுனில் இருக்கான்.
ம் ம்
4 கவுன்சிலரு ஜெயிக்க வைப்போம், எங்கள் ஆளுகளை ஜெயிக்க வைப்போம். மலர் சின்னத்திலே எங்கள் ஆளுகளை ஜெயிக்க வைக்கும் நம்பல்.
ம் ஒருவேளை ஜெயிக்கலைனா?
அரே பையா, டே எனக்கு இது கேள் கேள், அரே கேள், நான் சொல்லுவதே கேள்.
ம், நான் பையா இல்லை கேர்ள்.
என்ன நம்மால் 20,000 பேர் இருக்கான். பஞ்சு மூட்டாய் விற்கிறான், பருத்தி மூட்டாய் விற்கிறான், பருத்தி பால் விற்கிறான், எல்லாம் சொல்லிட்டேன்.
ம்.
இதுக்கு மேலே ஹிந்தி வரமாட்டேங்குது. நான் சொல்கிற கரெக்டாக கேளு.
சரி, ஓகே.
நம்ம என்ன பண்ணுவான் அப்படின்னா, ஓட்டு போட்டு கவுன்சிலரே தேர்ந்தெடுக்க வைப்பான்.
ம்.
நம்ம கவுன்சிலர் நகரசபை தேர்தலில் மேயரே நம்மால் தான் தேர்ந்தெடுப்பான்.
ம். மேரன்
மலர் மலர்ந்தே தீரும், மலரை மலர வைத்தே தீரும்.
மலரலைனா?
மலர்னா சாகவா முடியும்? அதுக்கு என்ன பண்ணுறதுமா?
மலரலைனா? மலரலைனா?
மலர் இல்லைன்னா நம்ம சாகவா முடியும்? அது இல்லைம்மா மேட்டர்.
ம்.
நம்ம மலர வைக்கும். யோ, நீங்கள் ஆன்டி இந்தியன் சேனலா? புருடா டிவியா ஆன்டி இந்தியன் சேனலா?
இல்லை, புருடா டிவி.
புருடா டிவி ஆன்டி இந்தியன் மாதிரியே பேசுகிறீங்க நீங்கள்.
ஆ. ஆ.
இங்கே வர எனக்கு தமிழ் இதுக்கு மேலே ஹிந்தி மாதிரி வரமாட்டேங்குது.
சரி.
நீ ஓவராக கேள்வி கேட்டு இருந்தீங்கன்னா ஒரு வடிவேல் மாதிரி தமிழ்லேயே பேச ஆரம்பி. நம்ம என்ன சொல்கிறான் அப்படின்னா, நம்பால் எல்லா வேலையும் கொத்தனார் சித்தாள் எல்லா வேலையும் நம்மளால் தான் பார்த்துட்டு இருக்காங்க.
ம். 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 அக்ரிகல்ச்சர் வரைக்கும் போடலான்ட்டீங்களே, how is it possible?
அக்ரிகல்ச்சர்னா என்னது?
விவசாயம்.
விவசாயத்துலேயும் நம்மால் தான் இருக்கான். நம்மால் இல்லை.
இங்கிலீஷே தெரியாது.
இங்கிலீஷ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், ஹிந்தி ஓரளவு தெரியும், தமிழ் தெரியும்.
ம். ம். தமிழ் தெரியும்.
பஞ்சு மிட்டாய் 2 ரூபான்னு சொல்கிற அளவுக்கு தமிழ் தெரியும்.
5 ரூபாய் 2 ரூபான்னு சொல்றாங்க தெரியும்.
ஆமாம், 5 ரூபா.
5 ரூபா.
ஆமாம், பானிபூரி 10 ரூபா.
ம்.
நம்ம வியாபாரம் பண்ணவா வந்திருக்கோம்மா? நம்ம என்னம்மா உன்னிடத்திலே பானிபூரி வியாபாரம் பார்க்கவா வந்துச்சு?
இல்லை, பானிபூரி வியாபாரம் பண்ணக்குள்ள லாயக்கு இல்லைன்னு சொல்கிறேன். ஏன்னா பஞ்சு மிட்டாய் 10 ரூபா என் பிள்ளைக்கு போன வாரம் வாங்கி கொடுத்தேன்.
நம்மளுக்கு லாயக்கு இல்லைன்னு நிம்பல் சொல்லக்கூடாது.
ம். ஆ.
நிம்பல் ஆள் பூரா குடிக்கிறான்.
ம்.
நிம்பல் ஆள் பூரா குடிக்கிறான்.
ம்.
பொண்டாட்டி நகையை அத்துக்கிட்டு வந்து என்கிட்டே அடகு வைக்கிறான். அது திருப்பறக்கு அவனுக்கு வக்கே கிடையாது.
ம். இந்த பீடா வாங்கிட்டுலாம் அசிங்கப்பட வச்சுட்டானுங்களே.
அந்த அசிங்கப்படுங்கோ, நீங்கள் குடிச்சிட்டு விழுந்து கடங்கோ.
ம்.
நாங்கள் ஜெய்ப்பூர்லேருந்து வந்து, ராஜஸ்தான்லேருந்து வந்து, ஊப்பிலேருந்து வந்து ஜம்மன் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ஜம்.
எங்களுக்குன்னு ஒரு ஊர் கட்டுவோம், எங்களுக்குன்னு ஒரு ஊர் இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு நாடு இந்த நாட்டுக்குள்ளேயே நாங்கள் உருவாக்குவோம்.
ம். ம்.
இப்போ நாட்டுக்குள்ளேயே நாடு, காட்டுக்குள்ளேயே காடு, அதெல்லாம் கேட்கக்கூடாது.
நாட்டுக்குள்ளே நாடு. ம்.
நம்ம இங்கே நம்மளுக்கென்று ஒரு இந்தி நகரத்தை உருவாக்கும்.
இந்தி நகரமா?
ஆமாம், நீங்கள் உங்கள் ஆட்கள் குடித்து கொண்டு அலையுங்கள், உங்கள் ஆட்கள் குடித்து கொண்டு அலையட்டும், எங்கள் ஆட்கள் ஜாம் ஜாம் என்று நாங்கள் பஞ்சு மிட்டாய் விற்று பணக்காரன் ஆயிடுவோம்.
ம். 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 சரி, போயிட்டு போகுது. மலர் மலருமா மலராதா?
ஏ, அதே மலராதுன்னு சொல்லிட்டுல எனக்கு தான் ஹிந்தி வாய்ஸ்.
ஏ.
மலர் மலரும், இது மலராது, ஏ மலர்ந்தே தீரும்.
ம். மலருமா மலராதா?
அது அவங்கள அப்படி சொல்லக்கூடாது. என்ன சொல்றேன்? மலர் மலரும் மலரும், நம்மள் மலர வைப்பான்.
மலரும்.
நிம்பலால் குடிச்சிட்டு கவுந்தே கிடப்பான்.
ம்.
நம்மளால் இந்த ஊரை இந்த தமிழ்நாட்டை எங்களுக்கு என்று மாற்றுவான்.
மலர விடலைனா?
மலர விடலைன்னா நான் இதோட பேட்டியை பிடிச்சிக்கிறேன். வணக்கங்க, ஆளை விடுங்க. நான் எவ்வளோ கேள்விக்கு தாங்க இந்திக்கார மாதிரியே பேசுறது.
சரி, ஓகே.
ஆமாம், நீ முடிக்காம போமா, நம்மள் வர்றான்.
இதோட நிகழ்ச்சியை முடிச்சுக்குவோமா? சரி, நம்ம இங்கே வாங்க, முடிச்சுக்குவோம்.
ம் ம் சரி.
இப்போ நீங்கள் வந்து இது சேட்டு இல்லை.
நான் இப்போ சேட்டு இல்லை, நான் இப்போ யாரு எனக்கே வந்துருச்சு.
ஆ. ஆ, சரி, இப்போ நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுவீங்க ஃபைனலி?
ஃபைனலி நான் எப்பவுமே நம்ம தமிழ் தேசியவாதிங்க.
தமிழ் தேசியவாதி.
ஆமாம், நம்ம தமிழ் தேசியவாதிங்க.
ஆ.
நம்ம இந்திக்காரன் இல்லை, நம்ம தமிழ் தேசியவாதி.
ஆ. ம்.
நம்ம ஓட்டு எப்போதுமே தமிழ் தேசியம் பேசுகிறவர்களுக்கே.
ம்.
ஆமாம் ஆமாம்.
தமிழ் தேசியம் ஒரு கட்சி தான் பேசுது உருப்படியா.
அப்போ நீங்களே புரிஞ்சு கொள்ளுங்கள், அந்த கட்சிக்கு தான் நம்ம ஓட்டு.
ஓகே, அவ்வளோதானே.
ஆ ஆமாம்.
நன்றி.
அவ்வளோ. இப்போ நன்றி வணக்கம் சொல்ல வந்துட்டோமா நம்ம?
ஆமாம், எக்ஸாக்ட்லி.
ஆமாப்பா, எல்லாருக்கும் நன்றி வணக்கம். இது ஒரு முக்கியமான விஷயம்.
நன்றி. ம்.
அதான்.
சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ம் ம் ஆ ஆமாம். நல்லா இருந்துச்சாலும் பரவாயில்ல, சுமாராக இருந்துச்சாலும் பரவாயில்ல. ஆமாம், தெரிவிங்கய்யா.
உங்களுடைய மேலான கருத்துக்களை வந்து தெரிவிங்க.
ம், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
ஆமாம், அப்படியே சொல்லு.
ம், சொல்லு, நீயே சொல்லு.
அப்படியே அந்த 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 சேனலுக்கும் கொஞ்சம் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
கொஞ்சம் உட்காருங்க பாஸ்.
ஆமாம், அதையும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த மாதிரி வீடியோ அதுலேயும் போடலான்னு இருக்கோம்.
ஆமாம், அதில் வந்து
ஆமாம், அதில் வந்து என்ன பண்ண தெரியாமல் தான் முடிச்சுக்கிட்டு இருக்கோம். அதுலேயும் நல்ல வீடியோ போடுவோம், அதையும் கொஞ்சம் ஆதரவு கொடுங்க.
ஓகே, அவ்வளோதான்.
அவ்வளோதானே. நன்றி, வணக்கம்.
நன்றி.